இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோவான் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இன்னைக்கு நாம தியானிக்க போகிற காரியம் கதவுகள் பூட்டப்பட்டு இருந்தது. இன்னைக்கு இதுதான் நம்ம தியானிக்க போறோம். கதவு பூட்டப்பட்டு இருக்கிறது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இந்த வார்த்தையில நம்ம பார்க்கும் பொழுது வேதத்துல எப்படி எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறதுனா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அநேகருக்கு தரிசனமானார். அப்போ அந்த சீஷர்கள் எல்லாரும் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது கதவு வெளியே பூட்டப்பட்டு இருக்கிறது. அப்போ அந்த பூட்டின கதவுக்குள்ளாக யாரும் வர முடியாது. இங்க உள்ள என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்க? ஒரு சமாதானமற்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து அந்த பூட்டப்பட்ட அந்த வீட்டுக்குள்ள வந்து நின்று அவர்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கலாம். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கலாம். நம்முடைய வேலையினுடைய கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கலாம். நம்முடைய குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலை வராமல் தடுப்பதற்கு கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கலாம். இல்லைன்னா உங்க கர்ப்பத்தில் குழந்தை தங்காம இருக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையை சத்துரு கொண்டு வந்து கதவை பூட்டி வைத்திருக்கலாம். இன்னைக்கு யாருமே அதன் வழியாக கடந்து வர முடியாது என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா ஒரே ஒருத்தர் தான் கடந்து வர முடியுங்க. வார்த்தையின்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். பூட்டப்பட்டு இருக்கிற எந்த கதவுகள் வழியாகவும் அவரால் வந்து நின்று உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அவரால் தர முடியும். வேதத்தில் ஒரு சின்ன எக்ஸாம்பிளை பார்த்தோம் என்றால், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நெருப்புல தூக்கி போடும் பொழுது அவனுடைய எதிராளிகள்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க? Shadrach Meshach Abednego no more, இனி அவர்கள் இல்ல, அவருடைய கதவை இழுத்து பூட்டியாச்சு, இப்படித்தானே அவர்கள் நினைச்சிருப்பாங்க. தானியேலை பாருங்க, அவனை தூக்கி சிங்கக்கபிக்குள்ள போடும் பொழுது அவனுடைய சத்துருக்கள் எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க? இனி தானியேல் நோ மோர், இனி அவனை பார்க்க முடியாது, அவனுடைய கதையை நாங்க முடிச்சிட்டோம், அவனுடைய வாழ்க்கை கதவை நாங்க பூட்டி போட்டுட்டோம், இப்படித்தானே நினைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கதவுகளுக்குள்ளாக கடந்து போனவர் யார்? கர்த்தருங்க. எரிகிற அந்த நெருப்புக்குள்ளாக உலாவுகிற கர்த்தர், சிங்க கவிக்குள்ளாக சிங்கத்தின் வாயை அடைத்து போட்ட கர்த்தர். உலகத்தின் மக்களுக்கு அந்த எரிகிற நெருப்பு மாத்திரம்தான் தெரியும். இந்த நெருப்புல இருந்து இவனால மீண்டு வர முடியாது, இதைத்தான் அவங்க சிந்திச்சு கொண்டிருப்பாங்க. உலகத்தின் மக்களுக்கு பசியோடு இருக்கிற அந்த சிங்கத்தை தான் தெரியும்.
இனி இந்த சிங்கம் அவனை கொன்னு போட்டுரும், இனி அவன் வெளியே வர முடியாது, இப்படித்தான் அவங்க பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் நம்மை பார்க்கிறவர் வித்தியாசமான கர்த்தருங்க. நம்மை பார்க்கிறவர் பரம தகப்பனுங்க. எரிகிற நெருப்பாகட்டும், பசியோடு இருக்கிற அந்த சிங்கமாகட்டும், எத்தனை விதமான கதவுகள் நம்முடைய வாழ்க்கையில சத்துரு கொண்டு வந்து பூட்டி போட்டாலும் அவைகளின் வழியாக கடந்து வந்து நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை செய்கிற தேவன், ஆசீர்வாதத்தை தருகிற தேவன், வியாதிகளை நீக்குகிற தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துங்க. இந்த காலை வேளையிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கதவுகள் பூட்டப்பட்டுருச்சு, இனி என்னுடைய வாழ்க்கை அழிந்து போகும், இனி என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இந்த ஆசீர்வாதமே கிடைக்காது, இனி என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இந்த வெற்றியே கிடைக்காது, இனி எனக்கு ஒரு குழந்தையே கிடைக்காது, இனி என் பிள்ளைகளுக்கு நல்ல காலமே என்னால் அமைத்து கொடுக்க முடியாது, இப்படியாக கலங்கி கொண்டு இந்த கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கிறது, இனி என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இந்த ஆசீர்வாதமே இல்லை என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு தான் அந்த வார்த்தை கர்த்தர் கொடுக்கிறார். எந்த கதவுகள் பூட்டப்பட்டிருந்தாலும் வெளி உலகத்துக்கு வேணா உங்களை பார்க்கிறவங்க சொல்லுவாங்க, இனி அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது, இனி அவன் பிள்ளைக்கு நல்ல காரியம் நடக்காது, வியாதி நீங்காது, வேலை கிடைக்காது, இனி இவளுக்கு குழந்தை பிறக்காது, இப்படியாக வெளியிருந்து பார்க்கிறவங்களுக்கு வேணா அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது எரிகிற அக்னி ஜுவால, அதை பசியோடு இருக்கிற சிங்கம் அப்படின்னு அவங்க நினைத்து கொண்டிருக்கலாம். அதன் வழியாக கடந்து வருகிறவர் ஒருவர் உண்டு. அதுதான் உங்களுக்கும் எனக்கும் தெரியும். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துங்க. அவர் நிச்சயமாகவே அந்த அற்புதத்தை செய்வார். இன்னைக்கு நாம விசுவாசிக்கணும். எந்த சூழ்நிலையில என் கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தாலும் அந்த கதவுகளுக்குள்ளாக கடந்து வருகிறவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரால் அற்புதம் செய்ய முடியும். அவரால் வாழ்க்கை சூழ்நிலையை மாற்ற முடியும். அவர் என் வாழ்க்கையில எத்தனை கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தாலும், எத்தனை பூட்டு தான் சத்துரு போட்டு பூட்டினாலும் அதன் உள்ளாக கடந்து வர அவரால் முடியும். இதை நீங்க விசுவாசிக்கணும். நீங்க விசுவாசித்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் எல்லாம் திறப்பதை நீங்க பார்ப்பீங்க. இனி இதெல்லாம் நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக நடப்பதை நீங்க பார்ப்பீங்க. ஜெபிப்போம். எங்களை அதிகமாக ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாத கதவுகள் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில கண்ணீரோடு கலக்கத்தோடு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நான் ஒரு ஊழியம் செய்ய வேண்டும் என்று நினைச்சேன், ஆனால் அந்த ஊழியத்தின் வாசல் அடைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. நான் ஒரு இடத்துல ஒரு சர்ச்சை கட்டணும்னு நினைச்சேன், ஆனால் அந்த சர்ச்சை கட்ட முடியாதபடி சத்துரு பல பூட்டுகளை பூட்டி போட்டு வருகிறான். நான் பல ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் அந்த ஆத்துமாக்களை நான் தேடி போவதற்கு சத்துரு பூட்டு போட்டு வைத்திருக்கிறான், கதவை அடைச்சு வச்சிருக்கிறான். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல என்று கலங்கி கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, எனக்கு கர்த்தர் அந்த பூட்டப்பட்ட அந்த கதவுகளுக்குள்ளாக சென்று உனக்கு ஒரு அற்புதத்தை செய்து உனக்கு சமாதானத்தை சொல்ல முடியும்.
எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, என்னுடைய வியாதி நீங்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, சத்துரு பூட்டு போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கிறேன் அன்பு தேவஜனமே, அந்த கதவுக்குள்ளாக கடந்து போகிறவர் ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நீங்க அதை விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். இந்த நாளிலும் சுவாமி இந்த பிள்ளைகள் விசுவாசிக்கிறபடினால் சுவாமி ஒரு பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து இவருடைய வாழ்க்கையில் அந்த காரியங்களை காணும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.